என்னதான் வித்தியாச வித்தியாசமாக சட்னி செஞ்சாலும் இந்த சட்னியை பார்க்குறப்ப அது என்னவோ நாக்கில் எச்ச ஊறுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி என்ன சட்னி, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் மெயின். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தாராளமாக ஒரு கை டு ரெண்டு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சட்னிக்கு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணாதீங்க, ஃப்ளேவரே மாற்றிடும். சின்ன வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேவருக்காக ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப வரமிளகாவும் சேர்த்துக்குங்க. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு டு மூணு தக்காளி, பெருசாக இருந்தால் நீங்கள் வந்துட்டு தாராளமாக ரெண்டு டு மூணு சேர்த்துக்கலாம். ரொம்ப குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு சேர்த்துக்குங்க. இந்த சட்னிக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. இந்த நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், அது மட்டும் இல்லாமல் இந்த மண்சட்டியில் செய்கிறதுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது மண்சட்டி அப்படிங்கிறனால நான் இப்போயே ஆஃப் பண்ணிடுறேன். இன்னும் கொஞ்ச நேரம் அது சூட்டில் இருக்கும். ஸோ இன்னுமே நல்லா மசிஞ்சு வந்துடும். இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்புக்காக கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு உளுத்த பருப்பு பொரிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது மண்சட்டி அப்படிங்கிறனால நல்லா ஹீட் இருக்கும் இல்லைங்களா, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சட்னி நல்லா வதங்கிரும். இல்லைன்னா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுருந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. மிக்ஸி ஜார் கழுவி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தோசை இட்லிக்கு அப்படி ஒரு ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.